ஹே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே அடி தூளாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கூடவே கொஞ்சம் பூண்டு சட்னியோட சாப்பிட்றப்ப டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடப்பா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். வாஷ் பண்ண பாசிப்பருப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இது மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கு இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா குழைவாக வேகிறதுக்கு நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அது வேகிறதுக்குள்ளே இன்னொரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு க மிக்சி ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய், கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரம்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாவை தவிர வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தா போதுமானது. கூடவே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய குக்கரில் வேக வச்ச பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு நல்லா வெந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் உள்ள உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துட்டு அதில் உள்ள தோலை நீக்கி எடுத்துடலாம். தோல் நீக்கின உருளைக்கிழங்கை மறுபடியும் இது கூட வந்து மசிக்கணும். ஃபஸ்ட்டு பருப்பை மசிச்சு எடுத்துட்டு ஏற்கனவே நம்ம தனியாக வெளியில் எடுத்தோம் இல்லையா தோல் நீக்கிறதுக்காக, அந்த தோல் நீக்கின உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு இது கூடவே சேர்த்துடலாம். கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு கெட்டியாக இருக்குது, பருப்பு இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு பருப்பை நல்லா மசிச்சிடணும். கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ரொம்பலாம் மசிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அங்கங்கே உருளைக்கிழங்கு தெரிஞ்சால் போதுமானது. நம்ம பூரி மசாலாலாம் தெரியும் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்தளவுக்கு தெரிஞ்சால் போதும். எடுத்துகிட்டு நல்லா நைஸாக மசிக்காமல் சும்மா லைட்டாக அங்கங்கே மேஷ் பண்ணி விடுங்க போதும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே அழகாக வந்து மேட்ச் ஆயிரும். ஸோ அதாவது பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. அதனால் நம்ம வந்து அமர்த்தி பிசையும் போது அது நல்லாவே சாஃப்டாக இதாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த தேங்காய் பீஸ் அதை வந்து இது கூட சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுலில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் நீல வாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட மூணு பச்சை மிளகா, கூடவே கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கூட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து அதிகம் சேர்த்தோம் அப்படின்னா கலர் வந்து மாறிடும். அதனால் ரெண்டு தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா புளிப்புக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கல்பாசி பூ ஒன்று சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, செவக்கலாக வதக்க தேவையில்லை. ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினதுக்கப்புறமா லைட்டு இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இந்த kurma க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் கையில் போட்டிருக்க மெஹந்தி சிவானி போட்டு விட்டது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா இது கூட பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதக்கணும். இதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கியாச்சு, மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி உங்களுக்கு தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பூரி மசாலா எந்த அளவுக்கு திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். கிட்டத்தட்ட நமக்கு அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும். கூட நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம், கூடவே தேங்காய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப வந்து அந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ரொம்ப அதிகம் தெரியாது, கிட்டத்தட்ட அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இது கூட நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் பூண்டு சட்னியோடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதோடைய லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா லெமன் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லெமன் சேர்த்துட்டு அடுப்பில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. லெமனை வந்து நான் ஆஃப் லெமன்லேயே கொஞ்சம் பாதி தான் புழிஞ்சேன். கடைசியாக வந்து மல்லித்தலை தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சாம்பார்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுவுமே பிடிக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கும்பகோணம் ஸ்டைல் கடப்பா ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். Thank you.